إن الحمد لله نعبده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டு நமக்கெல்லாம் முன்மாதிரியாக வாழ்ந்து சென்ற ஈருலக தலைவர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை எப்படியே பின்பற்றி தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி பெண்மணிகள் மீதும், இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்தை தம்முடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்த அத்தனை நல்லுள்ளங்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்கு அல்லாஹ் நடிகார்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் இறைவன் நம்மை விதியாக்கிய இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய இறை இல்லத்தில் ஒன்று கூடுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலியை இறைவன் பரிபூர்ணமாக வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். எனது அருமை இஸ்லாமிய உறவுகளே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவைகளை, நம்முடைய வாழ்க்கையை சரியான முறையில் வாழ்வதற்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு சில வழிமுறைகளை கையாள்வோம். என்னுடைய தேவையை நான் நிவர்த்தி பண்ணோம்னா ஒரு சில வழிகளை கையில் எடுப்பேன். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் எடுக்கக்கூடிய முதல் வழி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வது.
உடல் நலத்துக்காக இருக்கலாம், பொருளாதாரத்திற்காக இருக்கலாம், நல்ல குடும்பத்திற்காக இருக்கலாம். எதை எடுத்துக்கொண்டாலும் அதை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு இஸ்லாமியன் நாடக்கூடிய முதல் வழி நம்மை படைத்த இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வது. என்னுடைய இறைவனிடத்தில் என்னுடைய தேவைகளை குறித்து வேண்டுகோள் வைப்பது. யா அல்லாஹ், எனக்கு இதை பூர்த்தி செய்து வை. இதுதான் முதல் விஷயமாக இருக்கும். பல விஷயங்களை நாம் இறைவனிடத்தில் கேட்டிருப்போம். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை நான் இறைவனிடத்தில் கேட்டிருப்பேன். அப்படி நான் பிரார்த்தனை செய்த பல காரியங்களை இறைவன் நிறைவேற்றி கொடுத்திருக்கலாம், நிறைவேற்றாமல் விட்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய பிரார்த்தனை இல்லாமல், நம்முடைய சிந்தனை இல்லாமல், நம்முடைய யோசனை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் பல அந்தஸ்துகளையும் பல அருட்கொடைகளையும் பல கண்ணியங்களையும் வைத்திருக்கின்றான். அதை பற்றி நாம் சிந்தித்திருக்க மாட்டோம். அதை எனக்கு தா என்று இறைவனத்தில் பிரார்த்தனை செய்திருக்க மாட்டோம். ஆனால் இறைவன் அதை நமக்கு கொடுத்து கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அப்படி நாம் கேட்காமல் இறைவன் நமக்கு கொடுத்த முதல் அருட்கொடை நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம். நாம் கேட்டிருக்க மாட்டோம். பிறப்பிலிருந்து இஸ்லாமியனாக என்னை பிறக்க செய் என்று இறைவனுக்கு நாம் கேட்டிருக்க மாட்டோம். ஆனால் இறைவன் அந்த அருட்கொடை எனக்கு கொடுத்திருக்கின்றான். இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ எதர்ச்சியாக நடந்த விஷயம் கிடையாது. என்னுடைய பெற்றோர்கள் இஸ்லாமியர்கள், நான் இஸ்லாமியன். என்னுடைய பாட்டனார் இஸ்லாமியர், அதனால் நானும் இஸ்லாமியர் என்ற அடிப்படையில் இஸ்லாமியராக நாம் பிறக்கவில்லை. இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். தன்னுடைய நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டவர், நபிமார்களின் தலைவர். அப்படிப்பட்ட தூதரை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், இன்னகலா தஹ்தி மன் அஹ்பப்த, இன்னகலா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின்னல்லாஹு யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்க யாரையெல்லாம் நேசிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுக்க முடியாது. உங்களுடைய நேசத்தை பெற்றவர்களாக யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஹிதாயத்தையும் நேர்வழியும் மார்க்கத்தையும் கொடுத்து விட முடியாது. வலாக்கின்னல்லாஹு யஹ்தி மன் யஷா, நான் யாருக்கு நேர்வழியை கொடுக்க வேண்டும் என்று நான் நாடுகிறேனோ, அல்லாஹ்வுடைய வார்த்தை, யார் நேர்வழியின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்று நான் முடிவு செய்கிறேனோ அவருக்கு மட்டும்தான் நான் நேர்வழியை கொடுப்பேன். அப்படி பார்த்தால் உங்களையும் என்னையும் இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். நீங்களும் நானும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அடிப்படையில் வாழ வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்ததின் விளைவாகத்தான் நீங்களும் நானும் இஸ்லாமியனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது மிகப்பெரிய அருட்கொடை நம்முடைய வாழ்க்கையில். இது போன்று பல அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான். அடுத்ததாக இறைவன் கொடுத்த அருட்கொடை, இதை குறித்து நாம் யோசித்திருக்கவே மாட்டோம். இந்த உம்மத்தில் என்னை பிறக்கச் செய்தது, அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றக்கூடிய ஒரு சமூகமாக உங்களை என்னை வாழச் செய்தது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடையாக இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு சிந்தனை வரும், எனக்கு முன்னாடி அல்லாஹ்வின் தூதர் வாழ்ந்திருக்கிறார், இறுதி நபி அவர், அவருக்கு அப்புறம் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இதுல என்ன சிறப்பு இருக்கிறது? அவ்வளவு கண்ணியங்களை வைத்திருக்கிறான் அல்லாஹ், அவ்வளவு உயர்வுகளை வைத்திருக்கிறான் இந்த நபியுடைய சமூகத்திற்கு மட்டும். வேறு எந்த கூட்டத்திற்கும் இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் கொடுக்கல. நமக்கு முன்னாடி பல கூட்டங்கள் வாழ்ந்திருக்கிறது, பல நபிமார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், ஒவ்வொரு நபிக்கும் உம்மத்து இருந்திருக்கிறது. எந்த உம்மத்திற்கும் கொடுக்காத கண்ணியத்தை இறுதி சமூகமான அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் மட்டும் கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட கண்ணியங்களிலிருந்து ஒரு சில சிறப்புகளை மட்டும், ஒரு சில கண்ணியங்களை மட்டும் நம்முடைய ஈமானை மெருகேற்றிக் கொள்வதற்காக இந்த இடத்தில் நாம் நினைவு கூறலாம். ஆரம்பமாக அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனை கூறி காட்டுகின்றான், குன்தும் ஹைர உம்மா உஹ்ரிஜத் லின்னாஸ். குன்தும் ஹைர உம்மா. நம்ம எல்லாம் வரலாறுகள் படிச்சிருப்போம். நமக்கு முன்னாடி எத்தனை நபிமார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இருபத்தைந்து நபிமார்களுடைய வரலாறை பற்றி பேசியிருப்போம், படித்திருப்போம். பல கூட்டங்கள் வாழ்ந்திருக்கிறது, அந்த கூட்டத்தை பற்றியும் நமக்கு தெரியும். நம்மை விட அதிகப்படியான அருட்கொடைகள் கொடுக்கப்பட்ட கூட்டம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறது. நம்மை விட உடல் அளவில் வலிமையான கூட்டம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட கூட்டத்திற்கும் சொல்லாத வாசகத்தை நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமூகம், நீங்கள் தான் சிறந்த கூட்டம். அதோடு அல்லாஹ் நிறுத்தல, உஹ்ரிஜத் லின்னாஸ், இதுவரை நான் படைத்த சமுதாயத்திலேயே, இதுவரை இந்த உலகத்தில் நான் உருவாக்கிய கூட்டத்திலேயே நீங்கள் தான் சிறந்த கூட்டமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான், எவ்வளவு பெரிய கண்ணியத்தை இறைவன் நம் மீது வைக்கின்றான். யோசித்திருப்போமா? உணர்ந்திருக்கிறோமா இவ்வளவு பெரிய கண்ணியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று? மேலும் அல்லாஹ் தூதர் கூறி காட்டுகிறார்கள், நம்முடைய இலக்கு சுவனமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவராக இருந்தாலும் சரி, மார்க்கத்தை நிராகரித்து சிலை வழிபாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டாலும் அவருடைய இறுதி ஆசை என்னவாக இருக்கும்? மரணத்திற்கு பின் ஒரு நிம்மதியான வாழ்க்கை, மரணத்துக்கு பின் ஒரு நிம்மதியான வாழ்க்கை எனக்கு வேண்டும். அதுவாகத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய லட்சியமாகவும் இருக்கும். மாற்று மதத்தவங்க கேட்டா என்ன சொல்லுவாங்க? என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும். நம்ம என்ன சொல்வோம்? மறுமைக்கு பின்னாடி சுவனத்திற்கு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சுவனத்தில் நமக்கு எவ்வளவு பெரிய கண்ணியம் கொடுக்கப்படுகிறது தெரியுமா? அவ்வளவு ஜும்ரத்த தலிஜுல் ஜன்னா, அல்லாஹ் கூறி காட்டுகிறார்கள், நாளை சுவனத்தில் முதல் முதலாக நுழையக்கூடிய கூட்டம் நீங்களும் நானும் தான். முதல்லயே சொன்ன மாதிரி தான், நமக்கு முன்னாடி பல கூட்டங்கள் வாழ்ந்திருக்கிறது, பல சமூகங்கள் சென்றிருக்கிறது. அந்த சமூகத்தை எல்லாம் ஓரம் தள்ளிட்டு அல்லாஹ் இறுதி கூட்டமான உங்களையும் என்னையும் முதல் முதலாக சுவனத்திற்கு அனுப்புவான். சூரத்துஹும் அலா சூரத்தில் கமர், அப்படி உள்ள போறாங்கள முதல் கூட்டம், அவர்களுடைய முகங்கள் எல்லாம் பிரகாசிக்கக்கூடிய சந்திரனை போன்று இருக்குமா.
மிளிரக்கூடிய சந்திரனை போன்றிருக்கும் அல்லாஹ்வின் தூதர் வர்ணனை செய்கிறார்கள். இது சாதாரண சிறப்பு கிடையாது. பல நபிமார்களும் கூட்டங்களும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்த கண்ணியத்தை எந்த விதமான பிரார்த்தனை இல்லாமல் இறைவன் நமக்கு கொடுக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நபியை பற்றி தெரியும். உறுதிமிக்க நபிமார்கள் ஒருவர். இந்த உலகத்தில் வாழும் பொழுது இறைவனிடத்தில் அதிகமான நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்ட ஒரு நபி. அப்படிப்பட்ட நபி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க, யா அல்லாஹ், நாளை மறுமையில் நானும் என்னுடைய கூட்டமும் முதல் முதலாக சுவனத்துக்குள்ள போகணும். அல்லாஹ் சொல்கிறான், இல்ல முடியாது. அந்த சிறப்பு முஹம்மதுக்கும் அவருடைய கூட்டத்திற்கும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தான் முதல் முதலாக உள்ளே செல்வார்கள். மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், முதல் முதலாக அவங்க போவாங்களா? அப்படி என்றால் அந்த அலங்காரங்களையும் கண்ணியங்களையும் நாங்கள் அனுபவிக்க வேண்டும், அந்த வாய்ப்பையாவது எனக்கு கொடு. மீண்டும் அல்லாஹ் மறுக்கிறான், கிடையாது, அந்த வாய்ப்பும் அந்த கூட்டத்திற்கு மட்டும்தான். முதல் முதலாக அவங்க தான் உள்ளே போவாங்க, அந்த அலங்காரங்களையும் அவர்கள் தான் முதல் முதலாக அனுபவிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். மேலும் அல்லாஹ் கூறி காட்டுகிறார்கள், நாம் தான் இறுதி சமுதாயம், இறுதி சமுதாயம் நாம் தான். ஆனால் மறுமையில் முதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட சமுதாயமாக நீங்களும் நானும் தான் இருப்போமா என்பதாக அல்லாஹ் கூறினார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனை பதிவு செய்கின்றான். وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ. மறுமையுடைய நாள் மிகவும் நெருக்கடியான ஒரு நாள். ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய இறுதி முடிவு எப்படி இருக்கும் என்று நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள். அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்றாங்க, ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். அந்த செய்தியை உணர்ந்தால் மறுமையுடைய நாள் எந்த அளவுக்கு கடுமையானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் கூறினார்கள், நாளை மறுமையுடைய தினத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் நிர்வாணமாக விருத்த சேதனம் செய்யப்படாமல் நின்று கொண்டிருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையுடைய தினத்திலே ஒவ்வொரு மனிதரும் நிர்வாணமாக நின்று கொண்டிருந்தால் அவருடைய உள்ளத்துல தீ எண்ணம் ஏற்படாதா, தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படாதா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய பதில் எப்படி இருந்தது? அந்த நேரத்திலே ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய இறுதி முடிவு எப்படி இருக்கும் என்றுதான் நடுங்கிக் கொண்டிருப்பார்கள், வேறு எந்த யோசனையும் வராது என்று சொன்னார்கள். பல மைல் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சமீபத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படும். இந்த உலகத்தில் வாழும் பொழுது மனிதர்கள் செய்த பாவத்தின் அடையாளமாக அவர்களுடைய வியர்வை முங்கிக் கொண்டிருப்பார்கள். கொஞ்சமா பாவம் பண்ணா கொஞ்சமா வியர்வையில் இருப்பாங்க, அதிகப்படியான பாவங்கள் பண்ணியிருந்தா அதிகப்படியான வியர்வையில் முங்கிக் கொண்டிருப்பார்கள். இதுவெல்லாம் மறுமையினுடைய வர்ணனை. மறுமை நாள் இரண்டு கூட்டங்கள் இருப்பார்களாம். வலது கையில் பட்டோலையை பெறுபவர்கள், இடது கையில் பட்டோலையை பெறுபவர்கள். வலது கையில பட்டோலையை சான்றிதழை கொடுத்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி பெற்று விட்டார். மாறாக இடது கையில் கொடுக்கப்பட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிதான் மனிதர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். ஒருத்தர் மற்றொருவருக்காக பரிந்து பேச மாட்டார்.
இன்னொருத்தருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு போய் நிக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல எனக்கு ஒரு கஷ்டம்னா என்னுடைய நண்பன் வருவான், எனக்கு ஒரு தேவை என்றால் என்னுடைய சகோதரர்கள் வருவார்கள், எனக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் என்னுடைய பெற்றோர்கள் கவனித்துக் கொள்வார்கள். உலகத்தில் மட்டும்தான், இந்த உலகத்தில் மட்டும்தான். நாளை மறுமையில் எனக்காக பேசுவதற்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. என்னுடைய தாயும் வரமாட்டார், தந்தையும் வரமாட்டார், நண்பர்களும் சகோதரர்களும் யாரும் வரமாட்டார்கள். காரணம், ஒவ்வொரு ஆத்மாவும் பயந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அல்லாஹ் ஒரு கூட்டத்திற்கு மட்டும் கோல்டன் டிக்கெட் கொடுக்கிறான். சிறந்த வாய்ப்பை, ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்கின்றான். நீங்கள் இன்னொரு சமூகத்திற்கு சாட்சியாக இருக்கலாம், நீங்கள் மற்றொரு சமூகத்திற்கு சாட்சியாக உரையாடலாம் என்று ஒரு வாய்ப்பை இந்த இறுதி கூட்டத்திற்கு அல்லாஹ் தருகின்றான். அல்லாஹ் கூறினான், நீங்கள் மக்களுக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உறுதிமிக்க நபிமார்கள் ஒருவர், அவருடைய கூட்டத்தை அல்லாஹ் அழைப்பான். அழைத்து கேட்பான், ஏன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னை பின்பற்றவில்லை, என்னுடைய மார்க்கத்தை செயல்படுத்தவில்லை, ஹலால் ஹராமை ஏன் பேணவில்லை, ஏன் நிராகரித்தீர்கள் என்று அந்த கூட்டத்தை பார்த்து கேள்வி எழுப்புவான். அந்த கூட்டம் சொல்லும், யா அல்லாஹ், எங்களுக்கு எந்த விதமான உபதேசமும் வரவில்லை, யாரும் நேர்வழி கொடுத்து எடுத்து சொல்லவில்லை, மார்க்கத்தை எடுத்து சொல்லவில்லை என்று உங்களுடைய சமூகம் சொல்கிறது, என்ன விஷயம்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், யா அல்லாஹ், நான் சென்றேன், உன்னுடைய மார்க்கத்தை எடுத்து சொன்னேன், அவர்கள் கேலி கிண்டல் செய்தார்கள், தங்களுடைய செவிகளை விரல்களை வைத்து அடைத்துக் கொண்டவர்களாக என்னை விட்டு விரண்டு ஓடினார்கள் என்று சொல்வார்கள். இறுதியாக அல்லாஹ் கேட்பான், நீங்கள் சென்று மார்க்கத்தை எடுத்து சொன்னீர்கள் என்பதற்கு யார் சாட்சி, என்ன ஆதாரம் இருக்கிறது? இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய சமூகத்தை முன்னிறுத்துவார்கள். யா அல்லாஹ், இந்த நபியும் அவருடைய கூட்டமும் எனக்கு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் மார்க்கத்தை பிரச்சாரம் செய்தேன் என்றார்கள், புறக்கணித்தார்கள், கேலிகள் செய்தார்கள். அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? உங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? யா அல்லாஹ், உன்னுடைய நபி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார், உன்னுடைய வேதத்திலிருந்து நாங்கள் படித்து தெரிந்து கொண்டோம் என்று சொன்னதற்கு அப்புறம் அல்லாஹ் இறுதியாக ஒரு வாசகத்தை சொல்வான், அன்தும் அக்ரமுன் நாஸ். இறுதியாக அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் தான் சங்கைக்குரிய கூட்டமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. உணர்ந்திருக்கிறோமா? உணர்ந்திருக்கிறோமா? இவ்வளவு பெரிய கண்ணியத்தை அல்லாஹ் என்னுடைய தலையில் வைத்திருக்கிறானே என்று. மேலும் அல்லாஹ்வின் தூதர் கூறி காட்டுகிறார்கள், நாளை மறுமையுடைய தினத்துல ஒட்டுமொத்த மனிதர்களையும் நூத்தி இருபது குழுக்களாக அல்லாஹ் பிரிச்சிடுவான். சுவனத்திற்கு தகுதியானவர்கள் யார் யார் என்பதை பார்த்து அந்த நூத்தி இருபது குழுக்கள் தான் சுவனத்துக்குள்ள போவாங்க. நூத்தி இருபது குரூப். அந்த நூத்தி இருபது குழுக்களை குறித்து அல்லாஹ் கூறி காட்டுகிறார்கள், அஹ்லுல் ஜன்னத இஷ்ரூன வபியா சஃப்.
வ தமானூன மின்ஹா மின் ஹாதிஹில் உம்மா. சுவனத்திற்கு தகுதியானவர்களாக நூத்தி இருபது குழுக்கள் இருப்பார்கள். சமானூன மின்ஹா மின் ஹாதிஹில் உம்மா. அந்த நூத்தி இருபதுல சுமார் எண்பது கூட்டம், சுமார் எண்பது கூட்டம் இந்த இறுதி கூட்டத்திலிருந்து இருக்குமா. இந்த இறுதி சமுதாயத்திலிருந்து அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருப்பான். வ அர்பவுன மின்ஹா மின் சாயிரில் உமம். மீதி இருக்கக்கூடிய நாற்பது கூட்டம் தான் ஒட்டுமொத்த மனிதர்களிலிருந்தும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருப்பான். எவ்வளவு மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு சமூகங்கள் கடந்திருக்கிறது, அத்துணை மனிதர்களையும் அல்லாஹ் நாற்பது குழுக்கள். நபி மட்டும் நிற்கிறார், அவருக்கு கூட்டமே கிடையாது. இதற்கப்புறம் ஒரு மிகப்பெரிய கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தூதர் கேட்கிறார்கள், இது என்னுடைய கூட்டம் தானே, இது என்னுடைய சமூகம் தானே? அல்லாஹ் தூதருக்கு சொல்லப்படுகிறது, இது உங்களுடைய கூட்டம் கிடையாது, இதற்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையில் ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது, அதுதான் உங்களுடைய கூட்டம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு கூறினார்கள். வயதுகுலுல் ஜன்னத மின் ஹாஉலாஇ சபஊன அல்ஃபன் பிகைரி ஹிசாப். அந்த மிகப்பெரிய கூட்டம் இருக்குது இல்ல, அந்த கூட்டத்திலிருந்து சுமார் எழுபதாயிரம் நபர்கள், சுமார் எழுபதாயிரம் நபர்கள் எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனத்திற்குள் நுழைவார்கள். இந்த செய்தி அல்லாஹ் தன்னுடைய தோழர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போது உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்திரிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், அந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருக்க வேண்டும், எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்வின் தூதர் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார். நாமும் நம்முடைய கூட்டமும் நம்முடைய குடும்பமும் இதை அனுதினமும் பிரார்த்தனை செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நாளை மறுமையில் இறைவன் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு செயலை குறித்தும் கேள்வி கேட்பான். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நொடி எந்த செயலை செய்திருந்தாலும் அதை குறித்து நாளை மறுமையில் இறைவன் ஏன் இதை செய்தாய் என்று விசாரிக்காமல் விடமாட்டான். தனிமையில் செய்திருந்தாலும், மக்கள் பார்வையில் செய்திருந்தாலும், என்னுடைய சொந்த விஷயமாக இருந்தாலும், எவ்வளவு சம்பாதித்தாய், எவ்வளவு செலவு செய்தாய் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் கேள்வி கேட்பான். தன்னுடைய திருக்குர்ஆனில் பதிவு செய்கின்றார். அணு அளவு நன்மை செய்தாலும் அதை அவர் பெற்றுக்கொள்வார், அணு அளவு தீமை செய்தாலும் அதையும் அவர் பெற்றுக்கொள்வார். இப்படிப்பட்ட கேள்வி கணக்கே இல்லாம டைரக்டா சுவனத்திற்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய எழுபதாயிரம் நபர்களுக்கு இறைவன் கொடுக்கிறான் என்றால், அந்த எழுபதாயிரத்தில் ஒருவனாக நானும் என்னுடைய குடும்பமும் இருக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழுகை கொஞ்ச நேரம் தான் ஒதுக்குறோம், அதற்கு கொடுக்கப்படக்கூடிய நன்மை மிக அதிகமாக இருக்கிறது. இதற்கு ஒரு அழகான உதாரணத்தை சொல்லலாம், நல்லா புரிஞ்சுக்க முடியும். திருக்குர்ஆனை ஓதுவது ஒரு பக்கம், ஒரு பக்கம் திருக்குர்ஆனை ஓதுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நிறுத்தி நிதானமா தஜ்வீது தர்த்தீல்லாம் பார்த்து ஓதனா அதிகபட்சமா இரண்டு நிமிஷம் ஆகுமா?
அதிகபட்சமா பொறுமையா ஓதுனா இரண்டு நிமிடங்கள் ஆகுமா? அதற்கு பல மடங்கு நன்மைகள் எல்லாம் தருகின்றான். ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை, அலிஃப் லாம் மீம் முப்பது நன்மை. அந்த ஒரு பக்கத்துல எத்தனை எழுத்துக்கள் இருக்கும்? ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களும் பத்தால பெருக்கிக் கொள்ளுங்கள், அவ்வளவு நன்மைகளை தருகின்றான். அதே போன்று ஒவ்வொரு நாளும் நாம் தொழக்கூடிய பனிரெண்டு ரக்காத்துகள் சுன்னத்தாக, ஃபர்ல் அல்லாத கடமை அல்லாத உபரியான பனிரெண்டு ரக்காத்துகளுக்கு நாளை சுவனத்தில் ஒரு மாளிகை அல்லாஹ் கட்டி தருகின்றான். இறைவனுடைய பாதையில் ஃபர்ல் அல்லாத கடமை அல்லாத சுன்னத்தான ஒரு நாள் நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? சுமார் எழுபது ஆண்டுகள் அந்த மனிதனுடைய முகத்தை நரகத்தை விட்டு அல்லாஹ் திருப்பி வைக்கின்றான். இதே போன்றுதான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துகளும் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடலாம், குறைவான நேரம் தான் செய்வோம். ஆனால் அதற்கு இறைவன் கொடுக்கக்கூடிய கூலி மிக அதிகமாக இருக்கும். பாதையில போயிட்டு இருக்கும்போது ஒரு கல்லை எடுத்து ஓரமா போட்டாலும், மக்களுக்கு பாதிப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடையூறு தரக்கூடிய பொருளை எடுத்து ஓரமாக போட்டாலும் அதற்கு நாளை மறுமையில் அல்லாஹ் அது அளப்பெரும் கூலியை தருகின்றான். இது நம்முடைய கூட்டத்திற்கு மட்டும்தான், நம்முடைய சமூகத்திற்கு மட்டும் பிரத்யேகமாக இறைவன் கொடுத்த கண்ணியமாக இருந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு கண்ணியம், அதை நம்மில் பலர் உணர்ந்திருக்க மாட்டோம். உணர்ந்திருந்தாலும் அலட்சியத்தோடு கையாளக்கூடிய ஒரு சிறப்பு நாம் இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை. இறைவன் நம்ம மீது வாரம் வாரம் கடமையாக்கிய அந்த ஜும்மாவுடைய தொழுகை, அதனுடைய நன்மைகளை பற்றி பல ஜும்மாக்களில் பேசியிருப்பார்கள். சிறு வயதிலிருந்து அதை குறித்து நம்முடைய செவிகளில் விழுந்து கொண்டே இருக்கும். இருந்தும் நம்முடைய நாட்களில் தொடர்ந்து அது அலட்சியமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே மிகச் சிறந்த நாள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட நாள், இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள், உலக முடிவு நாளும் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் தான். மனிதர்களை தவிர ஒட்டுமொத்த உயிரினங்களும் இந்த வெள்ளிக்கிழமை நடுங்கிக் கொண்டிருக்கும், பயந்து கொண்டிருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் அல்லாஹ் உலகத்தை அழித்து விடுவானா என்று பயந்து கொண்டிருக்கும். ஆனால் மனிதர்கள் தான் ரொம்ப அசட்டையாக இருக்கும். அவ்வளவு நன்மைகளை இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹ் வச்சிருக்கான். ஜும்மாவுடைய தொழுகைக்காக விரைவாக வந்தால் சிவப்பு ஒட்டகத்தை அறுத்து கூலி கொடுத்ததற்கான நன்மையை அல்லாஹ் தருகின்றான். சிவப்பு ஒட்டகம் என்பது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சொத்தாக பார்க்கப்பட்டது, மிகப்பெரிய அந்தஸ்தாக பார்க்கப்பட்டது. அதை அறுத்து யாராவது மார்க்கத்திற்காக கொடுத்தால் எவ்வளவு நன்மையை கொடுக்கின்றானோ இறைவன், அதே அளவு நன்மையை பள்ளிக்கு சீக்கிரமா வர்றதுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். இது போன்ற இந்த நாளில் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. நம்முடைய சமூகத்திற்கு மட்டும்தான் கொடுத்திருக்கின்றான். அதை உணர்ந்து பின்பற்றினால் மட்டும்தான் அதற்குண்டான கூலியை நம்மால் பெற முடியும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த சமூகத்திற்கென்று பல சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் உணர்ந்த ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வன்னாஸ் அஜ்மஈன். அம்மா பாத். இவ்வளவு கண்ணியங்களை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கின்றான். இவ்வளவு உயர்வுக்கு தகு உயர்வோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றான். அதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா? அந்த உயர்வை அடையக்கூடிய தகுதி என்னிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் இது போன்ற சிறப்புகளை எல்லாம் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு விஷயத்தை நன்றாக புரிஞ்சுக்கணும். இல்லை என்றால் அவருக்கு மறுக்கப்படும். அதே போன்றுதான் இவ்வளவு சிறப்புகளை நாம் அடைய வேண்டும் என்றால், உம்மத்தை முஹம்மதியா என்ற அந்தஸ்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், சுவனத்திற்குள் முதல் முதலாக உள்ளே செல்ல வேண்டும் என்றால் அந்த கூட்டத்திற்குண்டான தகுதி எனக்கு இருக்கணும். உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்வதற்குண்டான தகுதியும் அந்தஸ்தும் என்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த சிறப்புகளை இறைவன் எனக்கு கொடுப்பான். நாளை மறுமையில் இறைவன் நம்மை புறக்கணிப்பான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த கண்ணியங்களை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதை உணர்ந்து வாழக்கூடியவர்களாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய நாட்களை கழிக்க வேண்டும். இது மட்டுமல்ல, பல கண்ணியங்களை பல அருட்கொடைகளை என்னுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் பதிவு செய்கின்றான், அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வ லிசான வ ஷஃபத்தைன். அவனுக்கு நம்ம ரெண்டு கண்களை கொடுக்கவில்லையா? ஒரு நாக்கையும் இரண்டு உதடுகளையும் கொடுக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கின்றான். நம்முடைய உடலை நமக்கு சரியான முறையில் கொடுத்திருக்கின்றான். உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். பொருளாதாரத்தை, செல்வத்தை ஏராளமான அருட்கொடை கொடுத்திருக்கின்றான். அதையெல்லாம் உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் அந்த அருட்கொடைகளை இறைவன் நமக்கு கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.